ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, என்றும் இல்லாமல் இன்று நடந்த ஒரு அதிசயத்தை உன்னிடத்தில் கூறுவதற்காக வந்திருக்கிறேன். என்றும் உனக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கும் ஒரு காரியம் இன்று உன் வசத்திற்காக நடந்து கொண்டிருக்கிறது. அதை உன்னிடத்தில் தெரிவித்தால்தான், இதை நீ உன் செவிகளில் கேட்டால்தான் நடந்து கொண்டிருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும். இதை தவறவிட்டுவிட்டு வாய்ப்பை எங்கெங்கோ போய் தேடிக்கொண்டிருக்காதே. கிடைக்கும் நேரத்தை பயன்படுத்திக் கொண்டு உன் வாழ்க்கையை உன்வசமாக்கிக் கொள்வது உன்னுடைய புத்திசாலித்தனம் என் தங்கமே. வாழ்க்கையில் இன்னும் எத்தனையோ இருக்கிறது. அதையெல்லாம் உன் வசமாக்கிக் கொள்ள இது ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. நானே என்னை அறியாமல் அந்த இடத்திற்கு சென்று அங்கு நின்று கொண்டுதான் உன்னிடத்தில் இதை கூறுவதற்காக வந்தேன். அன்பு பிள்ளையே, இப்படியும் நடக்குமா என்ற ஆச்சரியம் எனக்குள்ளும் இருக்கிறது. நீ சொன்னது சரிதான். மனிதர்கள் எப்போது எப்படி மாறுவார்கள் என்று யாருக்கும் தெரியாது என்று கூறினாயே, அதுபோலத்தான் இப்போது உனக்காக ஒன்று மாற்றப்பட்டிருக்கிறது. உன் வாழ்க்கை உன்வசமாக ஒரு வாய்ப்பு உனக்கு கிடைத்திருக்கிறது. அந்த வாய்ப்பை தவறவிட்டு விடாதே. இது நாள் வரை தவறவிட்டு விட்டு உன் வாய்ப்பை எங்கெங்கோ தேடிக்கொண்டிருக்கிறாய். இன்று உன் வாசல் வந்திருக்கிறது உன் வாய்ப்பு. என்ன என்று தெரியாமல் குழம்பி போய் நிற்கிறாயா என் அன்பு தங்கமே? உனக்காக ஒன்று நடந்திருக்கிறது. உன் கண்களில் இருந்து கண்ணீர் வடிந்து வடிந்து இப்போது அந்த கண்ணீர்களுக்கு அனைத்திற்குமே பதில் சொல்ல வேண்டிய இடத்தில் நானும் நிற்கிறேன், அவளும் நின்று கொண்டிருக்கிறாள். சலித்து போய்விட்டது போல் தெரியவில்லை தங்கமே. அதனால் தான் இந்த மனமாற்றம் ஏற்பட்டிருக்கிறதோ என்னவோ. ஒருவருக்கு ஒரே வேலையை பார்த்து கொண்டிருந்தால் மனசலிப்பு வருமே, அப்படி வந்துவிட்டது போலத்தான் நினைக்கிறேன். எத்தனை அடிதான் நீயும் பொறுத்து கொண்டே இருப்பாய். வலிக்காதது போல எத்தனை நாள் நீயும் நடித்து கொண்டே இருப்பாய். கைகளே வலித்து விட்டது என்று மனம் மாறிவிட்டாலோ என்னவோ. அதனால் தான் இன்று இந்த மனமாற்றத்திற்கு உனக்காக அவள் அழுது புரண்டு கொண்டிருக்கிறாள், கதறிக் கொண்டிருக்கிறாள், நடந்ததை நினைத்து வருந்திக் கொண்டிருக்கிறாள். போதும், இது நாள் வரை நான் கொடுத்த அத்தனையும் பொறுமையாக பெற்றுக்கொண்டு என்னை ஒரு வார்த்தை கூட வஞ்சிக்காமல் இருக்கும் அந்த நல்ல உள்ளத்திற்காக நான் இப்போது நல்லதை வேண்டிக் கொள்கிறேன்.
நான் சபித்ததையெல்லாம் மன்னித்து விடுங்கள். எதுவுமே இனி அவளுக்கு பலிக்க கூடாது என்று உனக்காக அவள் இப்போது கதறிக்கொண்டிருக்கிறார். அங்கே உனக்கு பிழைகளை செய்து செய்து அவள் கை வலித்து விட்டது. உனக்கு வேண்டாததை நினைத்து நினைத்து அவள் மனம் சலித்து விட்டது. அன்பு பிள்ளையே, தன் தவறை உணர்ந்து கொண்ட அவள், தன் வாழ்க்கையும் அழிந்து கொண்டிருப்பதை உணர்ந்த அவள் இப்போது நல்ல உள்ளம் படைத்து விட்டால் உனக்காக அங்கே வேண்டிக் கொண்டிருக்கிறாள். என்னால் இழந்ததையெல்லாம் அவள் திரும்ப பெற வேண்டும். இனிமேல் எந்த இழப்பும் என்னால் அவளுக்கு வராது என்று சத்தியம் செய்து கதறி கதறி அழுது கொண்டிருக்கிறாள் அவள். தங்கமே, இதெல்லாம் நடக்குமா? இதெல்லாம் உண்மையாகவே நடந்திருக்குமா என்று எப்போதும் போல் இன்றும் சந்தேகிக்காதே. உனக்கு நடக்கும் நல்லதை உன் சந்தேகங்கள் தான் அழித்துக் கொண்டிருக்கிறது. நம்பிக்கையோடு என் வார்த்தையை கேட்கும் அத்தனை பேருக்கும் நான் சொல்லும் வாக்கு பலிக்கும் வாக்காகத்தான் இது நாள் வரை இருந்து கொண்டிருக்கிறது. உனக்கு மட்டும் பலிக்காதா என்ன? அப்போது உன்னிடத்தில் இருக்கும் தவறு என்ன? உன் அவநம்பிக்கைதான் தவறாக இருக்கிறது. நம்பிக்கை கொள். இன்று முதல் உனக்கு தீமை செய்தவளால் நன்மை பிறக்கப் போகிறது. அவள் கைகளிலிருந்து அவளால் இழந்ததை நீ பெறப்போகிறாய். இது நடக்கும். எத்தனை நேரத்தில் நடக்கும்? நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் உன் வீட்டு வாசலுக்கு அவள் வருவாள். அவள் செய்ய போகும் காரியம், அவளால் இழந்த அத்தனையும் நீ பெறுவாய். உன் வாழ்க்கையில் அவளால் மிகப்பெரிய மாற்றம் நடைபெறும். இதெல்லாம் நடக்க வேண்டும் என்று உனக்கும் ஆசை இருந்தால் நம்பிக்கையோடு உன் அன்னைக்கு காணிக்கை கொடு. உனக்காக காத்திருக்கிறேன். ஓம் சக்தி. நன்றி.